ஒவ்வொரு காலத்திலும் வெற்றியாளர்கள் புறக்கண்ணுக்கு விசித்திர மந்திரம் எதுவும் செய்ததில்லை. அவர்கள் செய்தது பத்து ஒளித்தடங்கிய விதிகளை மட்டும் கையில் வைத்துக் கொள்வது. இந்த பத்து ரகசிய சட்டங்கள் உங்கள் வாழ்க்கையை திருப்பும் ரயில் பாதை. பேசாமல், பிரகடனம் இல்லாமல், செயல்பாட்டின் மூலையில் எரியும் அக்கினி. இன்று அந்த சொற்களை கேட்டுவிட்டால் யாரும் காக்க மறுக்கும் உயரத்திற்கு நீங்கள் சாய்ந்து விடுகிறீர்கள். இந்த வீடியோ முழுக்க நீங்கள் கேட்பது தனிப்பட்ட வளர்ச்சி, சுய மேம்பாடு, ஹாபீஸ், இவையெல்லாம் ஒரே மண்ணில் வேர்பிடிக்கும் விதிகளைப் பற்றி. நான் இப்போது பகிரப்போகும் தகவல்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசம். அதற்காக இந்த காணொளியை விருப்பம் அழுத்தி நன்றி தெரிவிக்கிறீர்கள் என நம்புகிறேன். சிலருக்கு முன்கணிப்பாக விட்டு விலகும் எண்ணம் வந்தாலும் அதைச் செய்கிறீர்களானால் மிகப்பெரிய தவறு. முடிவு வரை பார்க்காதிருப்பது வாழ்க்கையை திருப்பிவிடக்கூடிய முக்கிய குறிப்புகளை தவறவிடச் செய்யும். அதனால் ஒரு காப்பி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். இப்போ நம்முடைய பயணம் ஆரம்பம். இப்போ உங்கள் மனதில் கோலாகலமாக இருக்கும் கேள்வி, இந்த பத்து சட்டங்கள் என்ன? அதற்கான கதவுகளை திறக்க நாமே காத்திருக்கிறோம். தேசமெங்கும் வெற்றியாளர்கள் பயன்படுத்தும் உள்நாட்டுச் சுற்றுச்சாவி இது. உங்கள் மேடையில் நச்சரிக்கை வேண்டாம், நிலைநிறுத்தத்தை தொடங்கலாம். முதல் சட்டம், நெருங்கிய நண்பரிலும் அதிக நம்பிக்கை வைக்காதீடு. எதிரியை பயன்படுத்திச் செல்லுதல். நண்பனிடம் இறுக்கமான நம்பிக்கை வைக்கும்போது நமக்குள் நிழல் போலி வரும் எச்சரிக்கை உணர்வு மெலியும். பாரம்பரியமாய் எதிரியின் கண்விசார் போதுமான பாதுகாப்பாக நம்மை முன்னே தள்ளும். எதிரியின் உள்ளம் நம்மை தடுக்கப் போகும் வழிகளை காட்டும் ஒருபடி தீர்க்கம் என்று நினைத்தால் அந்த தீர்க்கம் நம்மை காத்து வளர்க்கும் கோட்டையாக மாறும். எதிர்பார்ப்பும் எச்சரிக்கையும் இணையும் சக்தி பர்சனல் குரோத் எனப்படும் மனக்கலையை பிடுங்கி புகட்டும் அளவுக்கு வலிமையானது. இரண்டாம் சட்டம், தேவையற்ற வார்த்தைகளை குறைத்தல். புரசை நிறைந்த சொற்கள் பட்டை எடுப்பதை விட பண்பு நிறைந்த மௌனம் கல் எடுப்பது சாலச் சிறப்பு. ஒரு வாசகத்தில் இருக்க வேண்டிய தகவலை இரண்டு வாசகமாக கிளறினால் அந்த அளவு ஆற்றல் உங்கள் உள்ளடக நீர்க்குடிவாய்க்கு ஒட்டாமல் வெளியே சிந்தும். சொல்ல வேண்டியது குறை, செய்ய வேண்டியது நிரம்ப அதிகரிக்க வேண்டும். அப்பொழுதே செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஓட்டம் வேகமேறும். உலகச் சிந்தனையாளர்களின் இடைமுக ஆய்வு கூறுவது, குறுமொழி பேசும் தொன்மை வழியில் உட்சுழற்சி எண்ணத்திறன் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வளர்கிறது. இந்த இரண்டு அடிப்படை சட்டங்களே உங்கள் கருத்து புலனையும் செயல்பாடும் உரைத்தடம் மாறாமல் காப்பாற்றும் முதற்கட்ட கவசம். ஹாபிசால்வ ஷார்பன் செய்ய விரும்பினால் இந்த சொற்களை குறித்து பயிற்சி செய்யத் தொடங்க வேண்டும். மௌனம் மற்றும் எச்சரிக்கை இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் உங்கள் வெற்றி பாதையில் முதன்மைத்தாள் விரைந்து கையில் எதிர்காலத்தை பதிப்பாக ஈட்டுவிடும். சட்டம் மூன்று, அளவுக்கு மீறி பெர்பெக்ட் என தெரிய வேண்டாம். முழுமையாய் திகழ்கிற தோற்றம் பிறருக்கு பயம் தூண்டும் கண்ணாடி. இனிமை நிறைந்த தவறு மனித நேயத்துக்கான சின்னம். அது நம்மை அணுக இயலச் செய்யும். அழுக்கான உன்னதத்தை காட்டும் புனைவேஷம் வாய்ப்புகள் மங்கல் செய்யும் கரை. ஆங்கிலப் புரவி ஆய்வகம் கூறுவது, ஒன்றொரு தவறு அங்கீகரித்தவர்கள் குழு நம்பிக்கையில் பத்து சதவிகிதம் அதிக மதிப்பெண் பெற்றார்கள். எளிய தவறை ஏற்றுக்கொள்ளும் நேர்மை பர்சனல் குரோத் பாதையில் அதிகாரமில்லா ஆதரவு சேர்க்கும் சக்தி. சட்டம் நான்கு, நேர கலை கைப்பற்றி வெல்லுதல். பூங்காற்றைப் போல் வாய்ப்பு வந்தபோது பிடிக்காமல் விட்டால் அது புயலாக திரும்பிச் செல்லும். நேரம் என்பது நாணயம், உணர்ந்து செலுத்தினால் அதிகரிக்கும், தவறாக கழித்தால் விரலும் போகாது. காலத்துக்கு முன் விரைந்து பேசினால் உதறல், காலத்தை தொட்ட பின் பேசினால் வெள்ளை குதிரை. நரம்பியல் ஆய்வில் ஒளிபடம் செயற்பாட்டுக்கு முன் மூச்சை மூன்று தாக்கம் எண்ணியவர்கள் முடிவை அககவனம் விகிதத்தில் இருபத்தி இரண்டு சதவிகிதம் கூடியது. சரியான கணம் தேர்வு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மற்றும் ஹாபீஸ் வளர்ச்சியை தோளில் தூக்கிச் செல்லும் வலிமை. இந்த இரு சட்டங்களும் மனிதத் தொடர்புக்கு அங்கீகாரத் தவறு மற்றும் காலத்தின் கலை இணைந்து உங்கள் ஃபோக்கஸ் ஐ உச்சம் சிக்கும் ஓர் இராணுவப் பகடு. முரணற்ற முறையில் பயன்படுத்தினால் உங்களை முன்னேற்ற பாதையில் வரையறுக்க முடியாத உயரத்திற்கு அழைத்து செல்லும். சட்டம் ஐந்து, வாக்குவாதம் அல்ல, செயலால் ஜெயம்வோலி போல வார்த்தை மோதுவது எல்லையை ஓரத்துக்கு நகர்த்தும். ஆனால் முடிவில் எல்லாம் காற்றுதான். சொல் சுடுமாறு பொருள் மிளிருமாறு ஓர் செயல் செய்தால் எதிரியின் டிலோக் முடிவடையும் முன் உங்கள் வெற்றி கொடி ஏறிவிடும். உலகப் புகழ் நடைமுறை ஆய்வு. நீண்ட வாதத்தில் வென்றதாகக் கருதுபவர்கள் நாளாந்த உள்மன உற்சாக மதிப்பெண் பதினொன்று சதவிகிதம் குறைந்தது. செயல்பட்டவர்கள் அதே நாளில் பர்சனல் குரோத் அளவில் இருபத்தைந்து சதவிகிதம் அதிகம் முன்னேறினர். குறிப்பு: நாள் முழுதும் பேசும் நேரத்தை எழுபது வினாடிகள் குறைத்து அந்த நேரத்தில் ஒரு சிறு செயல் எழுக்கும். சட்டம் ஆறு, எல்லை வரையறுத்தல். இல்லை என்ற சொல் பாதுகாப்புச் சுவர். வெறும் மரியாதைக்காக ஒப்புதல் கையெழுத்திட்டால் உங்கள் நேரம் அருகி வலுப்படுத்திய ஹாபீஸ் சுருங்கிப் போகும். இல்லை என்கிற சின்ன சொல் விருதுநிலை மதிப்பை உயர்த்தும் எகிரல் குதிரை. மன அமைப்பியல் சோதனை. எல்லை தெளிவாக தீர்மானிக்கும் நபர்கள் வேலைப்பளுவில் நலிப்பு புள்ளி முப்பதில் முப்பத்து சதவிகிதம் குறைவாக இருந்தது. ஒரு நாளில் ஒரு இல்லை சொல்ல பயிற்சி மூளைக்கு திடம் சித்திரம் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருப்பு வங்கியை எழுப்பும். இந்த இரண்டு சட்டங்கள், வாக்குவாதத்தை விட்டு செயல்படு மற்றும் எல்லையை திடமாக அமை, சேர்ந்து உங்கள் ஃபோக்கஸ் மற்றும் வாழ்க்கை வாய்ப்பு தடங்களை உறுதியாக்கும் இரு துருவக் கம்பிகள். நாளடைவில் நீங்கள் செயற்படும் ஒவ்வொரு நொடிக்கும் மதிப்பு கிராஃப்ட் குறித்த அளவை எண்ணி பார்க்க முடியாத அளவு உயர்வு காண்பீர்கள். சட்டம் ஏழு, தனிமை தண்டனை அல்ல, சிந்தனை குலம். தரணி முழுதும் கூட்டம் ஓசையடிக்கும் போது நம் மூளை உச்சுக்குத் தேவையான பொருள் அழுத்தமில்லாத அமைதி. ஆனால் பலர் தனிமையை தடுப்புச் சிறை என பாவிக்கிறார்கள். இருப்பது உண்மை. அமைதி ஒரு சூரிய சக்தி சார்ஜர். ஒற்றை நூல், ஓர் இசை, ஒரே ஓசையற்ற சுவாசம் இதயத் துடுப்பை சமநிலைப்படுத்தும். ஜப்பான் நரம்பியல் ஆய்வு சுட்டுகிறது, தினமும் பத்து நிமிடம் உள்ளமயக்கம் செய்தவர்கள் ஒரு வாரத்தில் கவனம் இறுக்கம் இருபத்து சதவிகிதம் மேல் ஏறியது. உங்களை தனிமையில் வைக்கும்போது வெளி உலகை தள்ளிக்கொண்டு உள்ளே மறைந்த சாதனையை பார்த்து பிடித்துக் கொள்ளுங்கள். அதை சொட்டு சொட்டாக எழுதுங்கள், வாசியுங்கள், கலையில் காட்டுங்கள். அன்றாட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் காலுறையில் இது வலுவான அடித்தளமாகிறது.
சட்டம் எட்டு, தாறுமாறான தோற்றம் மதிப்பை குறைக்கும், ஒழுங்கான வெளிச்சாயல் மதிப்பை உயர்த்தும். செய்திகள் கத்தினாலும் பார்வை முதலில் உடை, ஸ்தலம், வாசல் கூறுகளையே வாசிக்கிறது. வெற்றியாளர்கள் உடலை பிராட்டாக மட்டுமல்ல, ஓர் கடிதமாகவும் பண்படுத்துகிறார்கள். உடை நெய்து வரையப்பட்ட ஒழுங்கு, அறை சமாதானம், முகதூய்மை இவையெல்லாம் நான் என்னை மதிக்கிறேன் என மோதிரம் போடுவது. இந்த ஒளியால் மற்றவர் மனப்பாங்கு தாழ்வு சுவர் தானாக இடிந்து விடுகிறது. இங்கிலாந்து சமூக மனவியல் அறிக்கை ஆயிரம் மணி நேரம் சமமான சுய வகுப்பை விட ஒழுங்கான தோற்றம் பத்து பங்கு விரைவில் நம்பிக்கையை எழுப்புகிறது. ஒரு பொதுச் சந்திப்புக்கு முன் ஒரே நிமிடத்தில் முடியைச் சீவுதல், சட்டை விரல் மடிப்பைச் சரிபார்த்தல் இவை சின்ன உன்னத ஹாபீஸ் போலும், ஆனால் பெரும் வாய்ப்புகளை தள்ளி ஓடவிடாது. இவ்விரு சட்டங்கள் ஒன்றை ஒன்று தாங்கும் தளப்படைகள். தனிமையில் சிந்தனை ஆராய்ச்சி செய்தால் வெளிப்பாதுகாப்பு தோற்றம் அதை ஒளியில் காட்டும். இரண்டும் சேர்ந்து உங்கள் பர்சனல் குரோத் வானில் நட்சத்திர பட்டத்தை வரைந்துவிடும். சட்டம் ஒன்பது, சிறு நுணுக்கத் திறன்களை ஒருங்கு திரட்டி பல கருவியாக்கு. ஒவ்வொரு கிளவியிலும் ஓர் மின்காந்தம். தனித்திறனை தனியே உபயோகித்தால் அது சிறு விளக்கு மட்டுமே. பல திறன்களை பிணைத்தால் அது பௌர்ணமி ஒளி. ஒரே மனிதன் எழுத்தென்றால் எழுத்துக்களும் மதிப்பீட்டென்றால் மதிப்பீட்டுகளும் இவற்றைச் சேர்ந்தே பயில்கிறோம். ஆனால் தற்போதைய சந்தை இடைநிலை திறன்களை கூட்டு செலுத்தும் போது தான் புதிய அரங்கம் விரிகிறது. ஆராய்ச்சி பதிவு சொல்கிறது, மூன்று வேற்றுமை திறன்களை ஒரே திட்டத்தில் இணைத்தவர்கள் ஒருபால் திறன்களை மட்டும் பயன்படுத்தியவர்களை விட இருபத்து ஆறு சதவிகிதம் அதிக வெற்றி மதிப்பெண் பெற்றனர். உங்கள் சிறு ஹாபீஸ் கூட முக்கிய திறனுக்கு துணைக்கருவி. எடுத்துக்காட்டாக, மாத்திரம் கணக்கு வல்லமை இருந்தால் அதற்கு கலை சிந்தனையை கூட்டுங்கள். அப்போதுதான் புது தீர்வு பிறக்கும். சட்டம் பத்து, உள்ள சிந்தனையை முதலில் தெளிவு செய்து பிறகு கூட்டுப்பணியில் ஒத்துழை. கூட்டு முயற்சி எனும் ராக்கெட் காய்ந்த ஞானம் எரிபொருளாக இருந்தால்தான் விண்ணில் ஏறும். அடுத்த மனிதருடன் வாதம் தொடரும் முன் உள்ளே முதலில் எனக்கு என்ன தேவை என்று சுத்தம் செய்ய வேண்டும். நீர் தெளிந்தால் நிழல் தெளிவு, மனம் தெளிந்தால் பகிர்வு பயனளிக்குது. குழு ஆய்வு குறிப்புகள். முன்காரணச் சிந்தனையை எழுதியவர்கள் அவையரங்க வாதத்தில் இழையோட்டம் ஐம்பது சதவிகிதம் மேம்பட்டது. குழு திருப்தி இரண்டு மடங்கு உயர்ந்தது. பதில் சொல்வது கருத்து அல்ல, கருத்துக்கு பின்னேயுள்ள களஞ்சியத்தை சென் வடிகட்டி அளிப்பது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ஊட்டச்சத்து. இவ்விரு இறுதி சட்டங்கள் திறன்களை இணைத்தல் மற்றும் உள்ள கண்ணோட்டத்துடன் ஒத்துழைப்பு ஒரே சேர செயல்பட்டால் உங்கள் பர்சனல் குரோத் வட்டம் ஒற்றை வட்டமாக இல்லாமல் பலக்கரம் கொண்ட வளம் தரு சக்கரமாக மாறும். இப்பொழுது நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் இந்த இரண்டு நுட்பங்கள் மெழுகுச்சால் போல உங்கள் வெற்றிக்கு வடிவம் தீட்டும்.
உங்கள் மனத்தில் இப்போதே ஒரு சட்டம் கிளிக் ஆனதா? அது எது என்று கீழே எழுதுங்கள். நான் முதலில் செயல்படுத்த மற்றவர் அறியக்கூடாத ஜாக்டா சட்டம் என்று. வீடியோ உங்களை ஊக்கமளித்தால் இப்போதே விருப்பம் அழுத்தி உறுதிப்படுங்கள். இதைப் போல பர்சனல் குரோத் மற்றும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் யுக்திகள் தொடர சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தை தொடுங்கள். உங்கள் கருத்து, உங்கள் லைக்கு, உங்கள் பெல் சொடுக்கு இதெல்லாம் நம் ஆற்றலை மேலும் மிகைப்படுத்தும். இப்போது பத்து சட்டங்களை ஒரு மூச்சில் மீள்பாடுவோம். நம்பிக்கை கணிப்பு, வார்த்தை குறைப்பு, பெர்ஃபெக்ட் தோற்றம் நிறுத்தல், நேரக்கலை, செயலால் ஜெயம், எல்லை வரைய, தனிமைச் சிந்தனை, ஒழுங்கு தோற்றம், திறன் இணைப்பு, உள்ள தெளிவு. இந்த பட்டாம் உங்கள் மனையில் ஒவ்வொரு முறையும் ஒலிக்கச் செய்யுங்கள். நாளை காலை எழும் நேரம் ஏதேனும் ஒரு சட்டத்தை உடனே செயல்படுத்துங்கள். அது உங்களுக்கு பர்சனல் குரோத் வேக பாதை திறக்கும். நண்பர்கள், இந்த பயணத்தில் நீங்கள் எடுத்த முதல் படி எது? கீழே கருத்தில் பகிருங்கள். வீடியோ உங்களை ஊக்கப்படுத்தியது என்றால் உடனே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து மணியை கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். நம்மை போன்ற செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் சமூகம் ஒருங்கிணையச் செய்ய இந்த காணொளியை பகிருங்கள். கற்றது பம் பெருக வாழ்வில் முயற்சி செய்வோம். வெற்றியின் அடுத்த வாயில் உங்களை எதிர்பார்க்கிறது.